அமெரிக்க டாலர்னால் எல்லோருக்குமே ரொம்ப பிடிக்கும். உலகத்தோட எந்த மூலையில் நீங்கள் இருந்தாலும், எந்த நாட்டில் இருந்தாலும் அந்த டாலர் வந்து சுலபமாக அந்த நாட்டு பணத்துக்கு மாற்றிட முடியும். எல்லா நாட்டு பணத்துக்கு எதிராகவும் டாலரோட மதிப்பு ரொம்ப அதிகம். அதனால தான் வந்து டாலரில் சம்பாதிக்க கூட எல்லோருக்குமே நல்ல ஆசை. சரி, இந்த டாலர் உலகத்தோட பவர்ஃபுல்லான கரன்சியாக எப்படி மாறுச்சு? உலகத்தோட விருப்பமான ஒரு கரன்சியாக அது எப்படி மாறுச்சு? அமெரிக்கா உலகத்தோட சூப்பர் பவராக இருக்கிறதுக்கான காரணமும் இந்த டாலர் தான். இந்த ஒரு காரணத்தினால தான் உலகத்தில் அமெரிக்காவை ஒரு வல்லரசாக எந்த ஒரு நாடும் வந்து சேலஞ்ச் பண்ண முடியாமல் இருக்கிறதும் உண்மை. டாலரை சுற்றி இருக்கிற ஜியோ பாலிட்டிக்ஸை பற்றி 3 எபிசோடில் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இந்த முதல் எபிசோடான டாலர் எப்படி பவர்ஃபுல்லாக மாறுச்சு அப்படின்றத இப்போ பார்ப்போம். வணக்கம், நான் உங்கள் கணேஷ் அருணாடன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Mr Ulagam Tamil. 1930s உலகத்தில் பொருளாதார வீழ்ச்சி அடையுது. கிரேட் டிப்ரெஷன் அப்படின்னு அதை சொல்லுவாங்க. உலக நாடுகள்லாம் தங்களுக்குள்ளே வந்து வர்த்தகம் நடத்தும் போது ஒரு மாதிரியான ஒரு கன்வெர்ட்டபிலிட்டி, கோல்டு கன்வெர்ட்டபிலிட்டி அப்படின்னு சொல்கிறத வச்சு தான் இந்த கரன்சி அந்த கரன்சி வந்து ஒரு மாறுதலுக்கு வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த 1930s ஏற்படுற இந்த கிரேட் டிப்ரெஷன் சமயத்தில் உலக நாடுகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, போட்டி போட்டுக்கிட்டு அவங்களுடைய கரன்சி வந்துட்டு கம்மியாக, அதாவது டீவேல்யூவேஷன் வந்து பண்ணிக்கிறாங்க. இந்த டீவேல்யூவேஷன் ஏன் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, ஒரு எக்ஸ்போர்ட் அட்வான்டேஜ் இருக்கும் அப்படின்றதுனால பண்ணுறாங்க. இந்த 1930s நடக்கிற இந்த கிரேட் டிப்ரெஷன்லேருந்து இரண்டாம் உலகப் போர் 1940s வரைக்குமே இதே ஒரு குழப்பமான ஒரு நிலை நீடிக்குது உலகத்தில். இரண்டாம் உலகப் போர் நடந்துகிட்டே இருக்குது. இந்த வர்த்தகத்தில் வந்து பிரச்சனைகளும் நாடுகளுக்கு இடையில வந்துட்டு இருக்குது. அப்போ இந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்காக 44 நாடுகள் என்ன செய்கிறாங்கன்னா, பிரெட்டான் வுட்ஸ் அப்படின்ற இடத்துல சந்திக்கிறாங்க. இந்த 44 நாடுகளும் சேர்ந்து 730 டெலிகேட்ஸ் வந்துட்டு அனுப்புகிறாங்க. இந்த பிரெட்டான் வுட்ஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நியூ ஹாம்ஷயர் அமெரிக்காவில் இருக்குது. இந்த 44 நாடுகளும் சேர்ந்து Bretton Woods monetary management system அப்படின்னு ஒரு சிஸ்டத்தை கொண்டு வர்றாங்க. இந்த சிஸ்டத்தின் மூலமாக அவங்களுக்குள்ளே இருக்கிற வர்த்தகத்தை எப்படி உறவை பேணணும், எப்படி வந்துட்டு செட்டில்மெண்ட்ஸ், பணம் செட்டில்மெண்ட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் தீர்மானிக்கிறாங்க. மற்ற நாடுகள் எல்லாம், அதாவது ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் போரில் இருக்கும்போது அந்த டைமில் யூஎஸ் வந்துட்டு போரில் இல்லை. அப்போ யூஎஸோட பொருளாதாரம் ஓரளவுக்கு ஸ்டெடியாக இருக்கிறதுனால கொஞ்சம் லேசாக அமெரிக்க டாலரோட பவர் கொஞ்சமாக இருக்குது. முதன் முதல்ல தான் இந்த சிஸ்டத்தில் USDA மாற்றி பிஸ்னஸ் செய்யலாம் அப்படின்ற ஒரு அமைப்பு உருவாகுது. ஒரு டாலருக்கு எதிராக 0.88867 கிராம்ஸ் ஆஃப் கோல்டு ஒரு குத்து மதிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிர்ணயம் செய்கிறாங்க. இந்த சர்வதேச பண பரிவர்த்தனையில் ஒரு ஒழுங்குமுறை வேணும்னு சொல்லிட்டு தான் IMFனு சொல்கிற இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டை ஏற்படுத்துகிறாங்க. அதோட கூட International Bank for Reconstruction and டெவலப்மெண்ட்டும் ஏற்படுத்துகிறாங்க. இந்த நிறுவனம் தான் வேர்ல்டு பேங்க்கோட ஒரு முன்னோடி. இந்த பரிவர்த்தனைக்கெல்லாம் தங்கத்துக்கு ஈடாக அமெரிக்க டாலர் அப்படின்னு அங்கே ஃபிக்ஸ் பண்ணும்போதே அமெரிக்க டாலர் பவர்ஃபுல்லான ஒரு கரன்சியாக லேசாக உருமாறிடுச்சு. ஏன்னா இந்த சமயத்தில் அமெரிக்க பொருளாதாரம் மட்டும்தான் ஓரளவுக்கு ஸ்டேபிளாக உலகத்திலே இருந்துச்சு. ஏன்னா ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் போரில் இருந்துச்சு.
ஏசியா, அப்புறம் ஆஃப்ரிக்கா, லத்தீன் அமெரிக்கா, இது எல்லாமே வந்து காலனி ஆதிக்கத்துக்கு உட்பட்டு இருந்தது. அதனால் அவங்கக்கிட்ட வந்து ஒரு அவ்வளவான எக்கனாமிக் பவர் இல்லை. இரண்டாம் உலகப் போர் கொடுத்த ஒரு நெருக்கடி, அதே நேரத்தில் மொத்த தங்க கையிருப்பில் உலகத்திலேயே அமெரிக்கா கிட்ட தான் 3ல் 2 பங்கு இருந்துச்சு. இந்த ரெண்டு விஷயமும் சேர்ந்து அமெரிக்க டாலரை வந்துட்டு பார்க்க வச்சுது. இந்த 3ல் 2 பங்கு தங்கம் ப்ளஸ் 44 நாடுகள் அவங்கக்கிட்டேயும் தங்க கையிருப்பு இருந்துச்சு இல்லையா, இது எல்லாமே சேர்த்து அதோட மொத்த மதிப்பு என்னவோ அத்தனைக்கு வந்து அமெரிக்க டாலர் வந்து அச்சடிக்கிறதா சம்மதம் தெரிவிச்சது இந்த சிஸ்டம். இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, அந்த நேரத்தில் சோவியத் யூனியன் கூட இந்த டெலிகேட்ஸ் அனுப்பி இருந்தாங்க இந்த சிஸ்டமுக்கு. ஆனால் அவங்க வந்து கையெழுத்து போடல. அவங்க என்ன அப்போ சொன்னாங்கனாக்கா, இந்த என்டையர் சிஸ்டமே பார்த்தீங்கன்னாக்கா அமெரிக்காவோட வால் ஸ்ட்ரீட்டோட இன்னொரு பேங்க் மாதிரி தான் இருக்குது, இதில் நாங்கள் கையெழுத்து போட மாட்டோம்னு சொல்லிட்டு அன்றைக்கே தீர்மானமாக முடிவு பண்ணாங்க. இந்த பிரெட்டன் வுட்ஸ் சிஸ்டம் நல்லாவே வேலை செஞ்சது. எப்போனாங்க 1960 வரைக்கும். 1960க்கு அப்புறம் வந்து மெல்லமாக இந்த சிஸ்டம் வந்து ஃபெயில் ஆக ஆரம்பிச்சது. இது ஏன் ஃபெயில் ஆக ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, உலகத்தோட வர்த்தகம் வந்துட்டு அதிகமாகுது. ஏன்னா அப்போது போர்லாம் கிடையாது, உலக அமைதி திரும்பிடுச்சு, வர்த்தகம் வந்து நிறைய நடந்தது. ஆனால் அதுக்கேற்ற மாதிரியான அந்த தங்கம், அந்த கையிருப்பு இருக்கு இல்லைங்களா, அது மெல்ல மெல்ல வந்து அமெரிக்கா கிட்டேருந்து குறைய ஆரம்பிக்கும் போது அமெரிக்கா வந்து லேசாக வந்து கடுப்பாக ஆரம்பிக்குது. இதுக்கு வந்துட்டு ஒரு சொல்யூஷனாக தங்கத்துக்கு எதிரான அமெரிக்க டாலரோட மதிப்பு குறைக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அமெரிக்கா அதுக்கு வந்துட்டு ஒத்துக்கல. ஆனால் அமெரிக்காவோட கையிருப்பு, தங்க கையிருப்பு என்னவோ குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ அமெரிக்கா என்ன பண்ணுதுன்னா, ஆகஸ்ட் 15 அப்போ 1971 இந்த என்டையர் பிரெட்டன் வுட்ஸ் சிஸ்டமை தற்காலிகமாக நிறுத்தி வைக்குது. இந்த சிஸ்டம் செயல்படாதனால தங்கத்துக்கு எதிரான கன்வெர்டபிலிட்டி இல்லைன்னும் போது வெறும் டாலரை வச்சுட்டே வந்து பண பரிவர்த்தனையை உலக நாடுகள் செய்கிறாங்க. வேறு வழி இல்லை, அதுதான் அவங்களுக்கும் கன்வீனியண்ட்டாக இருந்துச்சு. இப்படி சிஸ்டமே இல்லாத நேரத்தில் பண பரிவர்த்தனை மட்டும் நடந்துகிட்டே இருந்த நேரத்தில் தான் 1973 யாம் கிப்பூர் வார்னு சொல்கிற இஸ்ரேலுக்கு எதிரான எல்லா அரபு நாடுகளும் சேர்ந்து நடத்துகிற ஒரு போர் வந்துட்டு உருவாகுது. இந்த போரில் இஸ்ரேல் வந்து ஜெயிக்குது. கொஞ்சம் கடுப்பான சவுதி அரேபியா உட்பட அந்த எண்ணெய் வளம் அதிகமாக இருக்கிற நாடுகள் எல்லாம் சேர்ந்துட்டு ஒரு ஆயில் எம்பார்கோ, எண்ணெயை வந்துட்டு ஏற்றுமதி செய்ய தடையை வந்துட்டு செய்கிறாங்க 1973. அப்போ அமெரிக்க அதிபர் நிக்சனும் அவருடைய ஃபாரின் செக்ரட்டரியான ஹென்ரி கிசிஞ்சரும் சவுதி மன்னரை சந்திச்சுட்டு ஒரு ரகசியமாக வந்துட்டு ஒரு திட்டத்தை போடுறாங்க. அந்த ரகசியமான திட்டத்தில் பிறந்தது தான் Petrodollar. 1974 இந்த Petrodollar அக்ரிமெண்ட்டை அவங்க முறையாக செயல்படுத்துகிறாங்க. 1970லேருந்தே அன்அஃபிஷியலாக எல்லா பண பரிவர்த்தனையும் வந்துட்டு டாலர்லேயே நடக்க ஆரம்பிக்குது. இது எண்ணெய் அந்த வாங்குற விற்கிறது இதில் கூட வந்துட்டு டாலர் தான் வந்துட்டு ஒரு அன்அஃபிஷியலாகவே இருக்குது. இதனால் அன்அஃபிஷியலாகவே அமெரிக்கன் டாலரோட பவர் வந்துட்டு அதிகமாகவே ஆயிடுச்சு. என்ன வாங்க டாலர் வேணும் அப்படின்ற ஒரே காரணத்தினால எல்லா நாடுகளும் என்ன பண்ணுச்சுன்னா அமெரிக்க டாலரை கையிருப்பு வைக்க ஆரம்பித்தாங்க. இதுக்கு பேர் தான் வந்து ரிசர்வ், ஃபாரின் ரிசர்வ் கரன்சி அப்படின்னு வந்து. ஃபாரின் ரிசர்வ் கரன்சியில் அமெரிக்க டாலர் எப்பவுமே வந்து டாப்பில் நிற்கிறதுக்கு காரணம் இதுதான். ஸோ அமெரிக்கன் டாலரோட டாமினன்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக மாறிப்போச்சு. இப்போ நம்ம வந்து 2024 இருக்கோம். 2022 நடந்த ட்ரேடை எடுத்து பார்த்தா கூட 15% வேர்ல்டு ட்ரேட் வந்துட்டு பெட்ரோலியம் அண்ட் அதனுடைய சப்சிடரி ப்ராடக்ட்ஸில் தான் நடந்திருக்கு. அப்படின்னா டாலர் வந்துட்டு இந்த ஆயிலில் மட்டுமே வந்து 15% உலக ட்ரேட் நடக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த அமெரிக்கன் டாலரை பற்றி ஒரு வேடிக்கையான ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, அமெரிக்கன் கான்ஸ்டிடியூஷன் வந்து டாலர் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிஃபைன் பண்ணுது. அதை நான் படிக்கிறேன். No state shall make anything but gold and silver coin a tender in payment of debts. இது வந்து Article 1 of American Constitution சொல்லுது. அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, ஒரு டாலர் அப்படின்றது எப்போ அச்சடிக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு நிகரான ஒரு கோல்டும் சில்வரும் வந்துட்டு கையிருப்பில் இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது கையிருப்பில் இல்லவே இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்போ டாலரை தன் பாட்டுக்கு வந்துட்டு அமெரிக்கா அச்சடிச்சுக்கிட்டே இருக்குது. ஆனால் அதுக்கு நிகரான ஒரு தங்கமோ அல்லது வெள்ளியோ கையிருப்பில் அவங்கக்கிட்ட இல்லை. உலகத்தில் நடக்கிற விஷயங்களை செய்திகளாக தராமல் அது ஏன் நடக்குதுன்னு புரிய வைக்கிறது தான் நம்ம சேனலோட நோக்கம். ஜியோ பாலிட்டிக்ஸ்னு சொல்லப்படுற புவிசார் அரசியலை பற்றிய ஒரு ஆழமான புரிதலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் டாலரை எப்படி அமெரிக்கா ஒரு ஆயுதமாக பயன்படுத்துது அப்படின்றத பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.